உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனில் இறைவன் இரண்டு கடல் இருக்கின்றான். ஒன்று உவர் நீர் இருக்கின்றான், இன்னொன்றில் வந்துட்டு உப்பும் இருக்கின்ற உப்பும் உவர் நீரும் கசப்பாக இருக்குமென்றான். இன்னொன்று அருந்துவதற்கு நல்லா இருக்கும், அது வந்துக்கிட்டு நன்னீர் என்ற அருந்துவதற்கு சுவையானது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் உண்டு அல் குர்ஆனில் இருக்கு. இப்போ இதை நான் வந்துக்கிட்டு ஏற்கனவே ஒரு இந்த அருவி ஒன்று எப்படி உருவாகுது என்று சொல்லி நான் விளங்கப்படுத்தியிருந்தேன். இப்போ அதோட இப்போ சிம்பிளாக சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டணுன்றதுக்காக தான் இந்த உலகத்துக்கு ரெண்டு கடல் இருக்கா இல்லையான்ற உண்மையை நான் இப்போ அறிவிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு கப் இருக்கு. இப்போ என்ன இருக்கிறது வந்துக்கிட்டு உப்பு கரைசல். என்ன இருக்குது? உப்பு. இப்போ இந்த உப்பு வந்துட்டு எங்கேருந்து வருமாடா? கடல்ல இருந்து வரும் இந்த உப்பு. இது உப்பு கரைசல். இப்போ நான் என்ன உப்பை வச்சிருக்கேன் இல்லையா? உப்பை நான் என்ன செய்ய போகிறேன்டா, நன்னீர் எடுக்க போகிறேன். இப்போ இந்த தண்ணி நன்னீர், இப்போ முட்டியில் இருக்க தண்ணி, இப்போ நன்னீர் எடுத்துட்டேன். இப்போ நான் என்ன செய்கிறேன், இதில் வந்துக்கிட்டு இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால், இப்போ நன்னீரை ஊற்றுறேன். இப்போ நன்னீர் ஊற்றிட்டேன் இல்லையா? இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், இந்த உப்பு கரைசலையும் ஊற்றுறேன். இப்போ பாருங்க, இப்போ இது உங்களோட பார்வைக்கு தண்ணி அரிக்கி. இப்போ இது தண்ணி. இப்போ நீங்கள் கடலுக்கு போகிறீங்க இல்லை, போய் இப்போ என்ன செய்றீங்கன்னு சொன்னால், கடலுக்கு நீஞ்சல் வேலை செய்ய தண்ணி எடுத்து நாக்கில் வைக்கிங்க, உங்களுக்கு உப்பு கைக்குது. இப்போ மேலோட்டமாக நீங்கள் பார்த்துட்டு தண்ணி உப்பு தண்ணின்றீங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இதுக்குள்ளே நன்னீரும் இருக்கி. எப்படி நான் உப்பு தண்ணி உங்களுக்கு கைக்குதோ அது மாதிரி இதுக்கு நன்னீரும் இருக்கி. இந்த ப்ராசஸ் தான், இந்த விஷயம் தான் கடல் இருக்குது. அதுக்கப்புறம் அப்போ நன்னீர் எங்கே ரெண்டு கேள்வி வந்தால் வடிகட்டு முறை ஒன்று ஒன்றைக்கு. இப்போ தண்ணி வந்துன்னா கடலுக்கு இருக்க தண்ணி கீழே ஆறா ஓடுது, அது எனக்கு வழங்குது, நான் விளங்கப்படுத்தினேன். இப்போ அந்த ஆறா ஓடக்க ஒரு அசுத்தமான தண்ணியை எப்படி சுத்தமான தண்ணியாக மாத்துற அப்படின்னு சொல்லி சில மூலக்கூறுகளை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அது என்னென்ன சேர்க்கணும். அப்போ அந்த அசுத்தமான தண்ணி அப்படியோ வடிகட்டி வரைக்கும் சுத்தமான தண்ணியாக வரும். அதே ப்ராசஸ் நாம் செஞ்ச மாட்டேன்னா இந்த உப்பு தண்ணி என்ன செய்ய மாட்டா, இப்படி வர குளிஞ்சு நல்ல தண்ணியாக வந்துடும் இல்லையா? இந்த ப்ராசஸ் தான் என்ன நடக்குதுன்னு சொன்னால் பூமிக்கு கீழே நடக்குது. கடலுக்கு இருக்க தண்ணி என்ன செய்யணும்டா, பூமிக்கு கீழே அப்படி உலகம், அதாவது நீங்கள் சிம்பிளாக எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி எடுங்க, இந்த இது இந்த ஒரு லேஸ் அடிக்கும். உலகமே தண்ணி என்று எடுங்களேன், உலகமே தண்ணி. உதாரணமாக கொழும்பு ஃபோர்ட் சிட்டி எடுங்களேன், கடலுக்குள்ளே கொண்டு போய் தான் மண்ணை நிரப்பிருக்கி. கடலுக்கு கொண்டு போய் தானே மண்ணை நிரப்பிருக்கி, அங்கே கடல் தானே இருந்த. இது மாதிரி தான் நிறைவு என்ன செஞ்சிருக்காங்க, முதல்ல அது உலகத்தை தண்ணியாகவே எடுங்களேன். இப்போ இதுக்குள்ள மண்ணை நிரப்பிருக்கன்னு வைங்களேன். இப்போ இந்த மண்ணை என்ன செய்யுதுன்ற உலகம் தண்ணியாக தானே மேலே மண்ணு போட்டு நிரப்பிருக்கி. இப்போ கீழே தண்ணி இருக்கு. இந்த தண்ணி என்ன செய்யுதுன்னா அந்த ப்ராசஸ்லாம் வந்துட்டு என்ன செய்யணும், உங்களுக்கு குடிக்கிறதுக்கு நன்னீரை வருகுது. வீட்டை கிணறு தோண்டினாலும் வேற எங்கே நடந்தாலும் அது குடிக்கிறதுக்கு என்ன செய்யுது, அந்த ப்ராசஸில் வந்துக்கிட்டு அப்படியோ வடிகட்டி உங்களுக்கு தண்ணி நன்னீரை வருகுது. இது யதார்த்தமான உண்மை. இப்போ நான் உதாரணம் சொல்ல போனால், நீங்கள் இந்த உடம்பை பாருங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி பார்க்கிங்கடா மனித உடல் என்று பார்க்கிங்க. ஆனால் எந்த கண்ணுக்கு எப்படி வழங்குதுண்டா, இது பல மூலக்கூறுகளை பஞ்சபூதமாக வழங்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், இப்படி இந்த பஞ்சபூதம் மயனைக்கு வழங்குது. இப்போ சின்ன உதாரணம் சொல்ல போனால், இந்த ஊர் ஒன்று கட்டிருக்கி, நீங்கள் வீட்டை வீட்டை வீட்டாக பார்க்குறீங்க. ஆனால் அந்த வீட்டை கட்டுறதுக்கு சீமந்தி, கல், மண், அந்த சீமந்தியையும் மண்ணையும் போட்டு தண்ணியை ஊற்றி கலந்தது ரெண்டு ஒரு செயல்முறை எரிக்கி எல்லாம் முடிஞ்சு ஒரு உருவமானதுக்கு பிறகு உங்களுக்கு வீடு வீடாக வழங்குது. ஆனால் எனக்கு வந்துக்கிட்டு அந்த வீடு வீடாக வழங்காமல் கொஞ்சம் ப்ரோசஸை உடச்சி உடச்சி வழங்குது. இந்த உண்மை இது எங்கேருந்து வருகுதுன்னு கேட்காதீங்க, எனக்கு வழங்கலை. ஆனால் எனக்கு வார விஷயத்தை நான் வந்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இது மாதிரி தான் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஒரு காணொலியாக எனக்கு என்ன கிடைக்குதோ என்ன வருகுதோ அது நான் வந்துட்டு ஒவ்வொன்றா இன்ஷா அல்லாஹ் வாங்கப்படுது. இப்போ இந்த ப்ராசஸில் வந்துக்கிட்டு உங்களுக்கு வழங்கியிருக்கும். இப்போ நீங்கள் குடிச்சு பார்த்தா மேலோட்டமாக உப்பு தண்ணி காய்க்கும், ஆனால் நன்னீரும் இதுக்கு கலந்திருக்க விஷயம் வழங்கும். இன்னும் ஒரு உதாரணம் சொல்ல போனால், உடம்புல டாக்டர் மாதிரி சொல்லுவாங்க, நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் ஓடுதண்டு. வேலு மட்ட ரத்தத்தை வெட்டுங்க, வெட்டினா ரெண்டு சோப்பு தான் பேர், பச்சை ரத்தம் இங்கே வாரதே இல்லை, அது கெட்ட ரத்தம் ஆகிறதுக்கு. இந்த உடம்புக்குள்ளதான் என்ன இருக்குன்னுச்சுன்னா நல்ல ரத்தமும் இருக்கி கெட்ட ரத்தமும் இருக்கி. ஆனால் அது வந்துக்கிட்டு நல்ல ரத்தம் ஒரு செயற்குள்ள போய் அப்படியே வந்து ப்ராசஸ் ஒன்று செயற்பாடு ஒன்று செஞ்சு அப்படியே கெட்ட ரத்தம் வந்துக்கிட்டு நல்ல ரத்தமாக மாறும். இந்த செயற்பாடு உடம்புக்கு நடக்குது. இது டாக்டர்மாருக்கு அழகான முறைக்கு தெரியும், அதை கண்டுபிடிச்சாங்க தெரியும். இந்த ப்ராசஸ் தான் இந்த தண்ணீரே நடக்குது. இது உங்களுக்கு பயன் தரும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.